இந்தியாவின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழா ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படும் நிலையில் இன்று சென்னை கோட்டை கொத்தளத்தில் அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் லாவண்யா வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். லாவண்யா, இது பற்றிய விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். இந்திய நாட்டினுடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படக்கூடிய நிலையில் இன்று சென்னையின் கோட்டை கொத்தளத்தில் அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் கமாண்டோ படை, பெண் காவலர் உள்ளிட்ட ஏழு படைப்பிரிவினர் பங்கேற்ற அணிவகுப்பு மரியாதை நடைபெற்றது. மேலும் தகைசார் தமிழர் விருது, ஏ பி ஜே அப்துல் கலாம் விருது, துணிவு மற்றும் சாகச செயலுக்கான கல்பனா சாவ்லா விருது உள்ளிட்ட விருதுகள் வழங்குவது போன்று ஒத்திகையும் நடைபெற்றது. சுதந்திர தின விழாவில் காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் அணிவகுப்பு நடைபெறுவது எப்பொழுதுமே வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. அந்த அணிவகுப்பு நேரத்தில் எப்படியெல்லாம் வர வேண்டும், அந்த மாதிரியான ஒத்திகை நிகழ்ச்சி அந்த செயல்முறைகளோடு இன்று நடைபெற்றது. மேலும் இதனுடைய அடுத்த கட்ட, அதாவது இரண்டாம் மற்றும் மூன்றாம் ஒத்திகை நிகழ்ச்சிகள் வரக்கூடிய ஆகஸ்ட் பதினொன்று மற்றும் பதிமூன்றாம் தேதி ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.